கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள குப்புசாமி நாயுடு மருத்துவமனையில் மேம்பட்ட புற்றுநோய் சிகிச்சைக்கான ஹைபெக் சிறப்பு கிளினிக் மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் குப்புசாமி நாயுடு மருத்துவமனை இயங்கி வருகின்றது. இம்மருத்துவமனை மேற்கு தமிழகத்தில் மேம்பட்ட புற்றுநோய் சிகிச்சையில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை அடைந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது ஹைபெக் கீமோதெரபி சிறப்பு கிளினிக்கை துவங்கியுள்ளது. இம்மையத்தின் சேவை குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜி கே என் எம் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுச்சாமி கூறியதாவது: நமது மருத்துவமனையில் இதுவரை இருபத்தி ஐந்து ஹைபெக் கீமோதெரபி சிகிச்சைகளை வழங்கியுள்ளதாகவும், தற்போது இம்மையத்தில் சிக்கலான வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு புதிய நம்பிக்கையை அளிக்கின்றது என தெரிவித்தார். மேலும் கூறியவர், ஹைபெக் என்பது கருப்பை புற்றுநோய், குடல் கட்டிகள், பெருங்குடல் புற்றுநோய்கள், இரைப்பை புற்றுநோய்கள் மற்றும் வீரியமிக்க கட்டிகள் போன்ற வயிற்று பகுதியில் ஆழமாக பரவியுள்ள புற்றுநோய்களை கொண்ட நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிகிச்சை முறை என கூறினார். கட்டுப்படுத்தப்பட்ட வெப்பநிலையில் வயிற்றுக்குள் கீமோதெரபி செய்யப்படுகின்றது. இந்த சிகிச்சை முறையில் நுண்ணிய புற்றுநோய் செல்கள் நேரடியாக அழிக்கப்படுகின்றது. மேலும் மருந்து ஊடுருவல் மற்றும் அதன் செயல்திறனை மேம்படுத்துவதுடன் வழக்கமான கீமோதெரபியுடன் தொடர்புடைய பக்க விளைவுகளை குறைக்கின்றது என்று தெரிவித்தார். இது வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ உதவிகளை வழங்குகின்றது என்றார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது புற்றுநோயியல் துறைத் தலைவர் டாக்டர் சிவனேசன் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Medical oncologist, robotic and HIPEC surgeon, G K N M hospital. நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ வந்து ஒரு இன்னைக்கு ஹைபெக் ஸ்பெஷாலிட்டி கிளினிக்னு ஒரு புதுசாக ஒரு அஹ், சிகிச்சை முறை அறி அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இது வந்து பெரிட்டோனியல் சர்ஃபேஸ் மெலிக்னன்சி ஒரு ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஃபோர் ஏ பேஷண்ட்டுக்கு வெறுமனையாக ஐவி கீமோ கொடுத்துட்டு இருந்த இப்போ நமக்கு சர்வைவல் ரேட்டு பெட்டராக கொடுக்க முடியல. இப்போ அதிலிருந்து நாங்கள் இந்த ஹைபெக் சிஆர்எஸ் ஹைபெக் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் புதிய அறுவை சிகிச்சை முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இதன் மூலம் அவங்களுடைய சர்வைவல் ரேட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியுது. அந்த ஒரு காலத்தில் பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டாக இருந்ததெல்லாம் இப்போ வந்து நம்ம க்யூரேட்டிவாக மாற்ற முடியுது. Only for peritoneal surface malignancy, அதாவது உடலுடைய வயிற்றுக்குள்ளே வர மட்டும் கட்டிகள், அது வந்து மெயினாக கருமுட்டையிலேருந்து ஓவேரியன் கேன்சர்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து வர்றது, அல்லது கோலரெக்டல் கேன்சர், அல்லது கேஸ்ட்ரிக் கணையம் பேங்க்ரியாஸ்லேருந்து வரக்கூடிய கேன்சர், இதில் இருந்து பரவி பெரிட்டோனியத்தை அதை சுற்றி வெளியே வந்த கேஸுகளுக்கு இது வரைக்கும் நம்ம பேலியேட்டிவ் கீமோ மாதிரி கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் நம்ம வந்து சிஆர்எஸ் ஹைபெக் என்ற அந்த ட்ரீட்மெண்ட் முறைப்படி அதை வந்து நம்ம பெட்டர் சர்வைவலை கொண்டு வர முடியும். அதாவது க்யூரேட்டிவாக நம்ம அவங்கள ட்ரீட் பண்ண முடியும். இந்த மெத்தடில் நாங்கள் ஒரு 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 த்ரீ மந்த்ஸ் டைமில் ஒரு இருபத்தஞ்சி கேஸ் பண்ணி ஒரு பெட்டர் அவுட்கம் கொண்டு வந்து இந்த சிகிச்சை முறையை நாங்கள் இன்னைக்கு முதல் முறையாக நம்ம கோயம்புத்தூர்லேயும் ஸ்டேட்லேயும் அதை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இதை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம்.